வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம் லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, அவனோட உலகத்துல இருந்து வந்ததுக்கு அப்புறம் இந்த முரிம் உலகத்துல திரும்பி அந்த போர்ல வந்து கலந்துக்கிடுவான். அப்படி கலந்துக்கும் போது இந்த ஹெட் எல்டர் தான், அதாவது இந்த தாத்தோய் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்றத எல்லார்ட்டையும் சொல்லிடுவான். உடனே அவங்க அண்ணனும் இதை புரிஞ்சுக்கிட்டு உடனே வீப்பன் கிட்ட சொல்லி அந்த ஹெட் எல்டருக்கு கீழே இருக்கிற மூணு எல்டர்ஸையும் தாக்க சொல்லுவாரு. ஸோ இந்த பக்கம்லாம் சண்டை போயிட்டு இருக்கிறப்ப நம்ம ஜின்னே நேரடியா அந்த தாத்தோயை ஃபேஸ் பண்றதுக்காக போவான். ஃபர்ஸ்ட் இந்த ஃபைட்ல அந்த தாத்தோயை சுத்தமா அவனால ஃபேஸ் பண்ணவே முடியாது. என்னென்னமோ ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவான். கடைசியா அவங்க அண்ணனும் சேர்ந்ததுக்கு அப்புறம் லீ சியோன் பேக் அப்படின்னு இன்னொருத்தர் இருந்தால அவனை லைட்டா கொன்னதுனால நம்ம ஜின்னுக்கு ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அப்ப ஒன் ஸ்ட்ரைக்கை கடைசியா யூஸ் பண்ணி எப்படியோ அந்த தாத்தோயை கொன்றுவான். இது மூலமா இந்த தாத்தோவையும் தாத்தோயையும் கொன்னு இந்த போரையும் முடிச்சு வச்சிருவான் நம்ம ஜின். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். நம்ம ஜின் இந்த தாத்தோயை கொன்ன உடனே நம்ம தாத்தோயி லெவல் நைன்டி ஃபைவ்ல இருந்ததுனால எக்கச்சக்க ஃபேமும் அதோட நிறைய லெவலப்பும் ஆவான். ஸோ நம்ம ஜின்னுக்கு ஸ்லீப்பிங் டிராகன் ஆஃப் ஷாங்ஷி அப்படின்ற பட்டமும் கிடைச்சிரும். இப்போ நம்ம ஜின்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே அப்படியே சந்தோஷமா இருப்பாங்க. நம்ம ஹியூக் மூஜின்லாம் நம்ம தேர்ட் யங் மாஸ்டர் அந்த தாத்தோயை கொன்னுட்டாரு அப்படின்னு கத்துவான். ஸோ சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும், அதாவது ஜின் ஃபேமிலியை சேர்ந்தவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. இதே நேரத்துல நம்ம தாத்தோயை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த ஆளுங்க எல்லாரும் இவர் செத்து போனதை கேட்ட உடனே அவங்களும் சண்டை போடுறதுக்கான அதுக்கு மேல அந்த வில்லே இல்லாம அவங்க எல்லாரும் அவங்களோட கத்தியை தூக்கி போட்டுருவாங்க. இப்ப எல்லாருமே சரண்டர் ஆயிட்டாங்க. இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் நம்ம வீப்பெங்க காட்டுவாங்க. நம்ம வீப்பெங்க இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தேர்ட் யங் மாஸ்டர் இவரை கொன்னுட்டாரா, நார்மலா இந்த ஊருக்கே பிடிக்காத ஒரு ஆளு இந்த மாதிரி ஒரு பிரைஸை எடுக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பா இதுக்கப்புறம் வரப்போற எல்லாமே ரொம்ப மாறப்போகுது அப்படின்னு நம்ம வீப்பெங் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பின்னாடி திரும்பி பார்ப்பாரு. பார்த்தா அந்த இடத்துல நம்ம ஃபர்ஸ்ட் இயர்ல இருக்கார்ல, அவர் இன்னமுமே உயிரோட தான் இருக்காரு. அதாவது சாகர நிலைமையில இருக்காரு, உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு நிலைமை. ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம வீப்பெங் அவரை பார்த்து கேட்ட உடனே அவர் என்ன சொல்லுவாருன்னா, இந்த ஹெட் எல்டர் இறந்துட்டாருன்றதை என்னால ஏத்துக்க முடியாது. ஒருவேளை அவர் இறந்துட்டாருன்னு தான் நீங்க சொல்றீங்கன்னா அதுவும் இல்லாம அது அவரோட பிளானா தான் இருக்கணும். அவர் இறக்குறது கூட அவரோட பிளானா இருக்கும். அதே மாதிரி அதை பண்ணது தேர்ட் யங் மாஸ்டர் தான் அப்படின்றத நம்புற அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படின்னு இந்த ஃபர்ஸ்ட் எல்டர் தெளிவா சொல்லிடுவாரு. இதை பார்த்த உடனே நம்ம வீப்பெங் சொல்லுவாரு, நீங்க இப்ப இந்த நிலைமையில இருக்கீங்க, இப்பயும் கூட உங்களை காப்பாத்துறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கு, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த ஃபர்ஸ்ட் எல்டர் என்ன சொல்லுவாருன்னா, இல்ல இல்ல நான் சாகிறதுக்கு ரெடியா தான் இருக்கேன், நான் செத்துதான் ஆகணும், அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் சாகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒன்னே ஒன்று சொல்லிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லுவாரு. டார்க் ஹெவன்ஸ் இவனுங்க கிட்ட கவனமா இருந்துக்கோ அப்படின்னு அவங்கள பார்த்து சொல்றதுக்குள்ள டக்குன்னு ஏதோ ஒன்று அவரை உள்ள இருந்து தாக்கி அவர் அப்பவே இறந்து போயிடுவாரு, ரத்த ரத்தமா வாந்தி எடுத்து. இப்ப நம்ம வீப்பெங்கும் பக்கத்துல போய் பாப்பாரு. பார்த்தா இந்த ஃபர்ஸ்ட் இயரோட உடம்புல பாய்சன் பரவதுன பரவுனதுனாலதான் அவர் இறந்து போயிருக்காரு. இந்த மாதிரி பாய்சனை உள்ள இருந்து யூஸ் பண்றது ஒரு ஃபார்பிடன் ஆர்ட்ஸ். இதை யாரும் பிராக்டிஸ் பண்ணக்கூடாது. அப்படி ஒன்றை பண்ணியிருக்காங்கன்னா இது ஏதோ ஒரு பெரிய விஷயம். அதுவும் இல்லாம டார்க் ஹெவன்ஸ் அதை கவனமா இருந்துக்க சொல்லி தான் இவர் சொல்லியிருக்கார் போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீப்பெங்கும் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஸோ இந்த போர் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்குல்ல, கீழே எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்கல்ல, இந்த வேலைக்கு அப்படியே மேல மலை மேல இருக்கிற இடம் இருக்குல்ல, அங்க இன்னொரு ஒரு சண்டையும் போயிட்டு இருக்கும். இந்த சண்டையை போடுறது யாருன்னா, ரொம்ப நாளா இந்த தாத்தோ கிட்ட வந்துட்டு இருட்டிலே ஒருத்தன் பேசிக்கிட்டு இருந்தான்ல அவன் தான். இவன் தான் டார்க் ஹெவன்ஸே. இவன் அங்க ஒரு வயசான ஆளை புடிச்சு வச்சுட்டு அவரை கொல்றதுக்காக போவான். அவர் உடனே கேட்பாரு, எங்களை கொல்லதான் போறீன்னா எதுக்காக இவ்வளோத்தையும் நீ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அப்ப இந்த மாஸ்க் போட்டவன் என்ன சொல்லுவானா, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி உங்க எல்லாரையும் காப்பாத்தி, அதுவும் டீமனிக் மெம்பர்ஸ் கிட்ட இருந்து சாகர நிலைமையில இருந்த உங்களை காப்பாத்தி உங்க எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தேன். ஆனா அதுக்கான பலன் என்னன்னு தெரியுதா? இங்க பாருங்க, இப்ப இந்த போர்ல அவங்க ஜெயிச்சாங்க, இதுதான் இதுக்கான பலனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். இதை கேட்ட உடனே அந்த தாத்தோய்க்கு கோவம் வந்து, ஆனா அது எல்லாத்தையும் நீதானே செய்ய வச்ச, எங்க மூளைக்குள்ள ஒரு பாரசைட்டை இம்ப்ளான்ட் பண்ணி அது மூலமா நாங்க என்னென்னலாம் பண்ணணுன்றதை நீதானே கண்ட்ரோல் பண்ண, இது எல்லாத்தையுமே நீ ஷாங்ஸி மொத்தத்தையும் எடுக்கணும் அப்படின்றதுக்காக தானே பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. கேட்ட உடனே அவனும் ஷாங்ஸியா, ஆமா ஃபர்ஸ்ட் அதுக்காக தான் எல்லாத்தையும் பண்ணோம், ஆனா இப்ப இல்லை அப்படின்றவான். உடனே அவரு, அப்படின்னா எங்களை எதுக்காக யூஸ் பண்ணணும், உனக்கு ஷாங்ஸி வேணானா வேற என்னதான் வேணும் அப்படின்னு கேட்கும்போது மேபி வேற ஒரு பெரிய விஷயத்துக்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கொன்றுவான். கொன்னு அந்த மலை மேல இருந்து தள்ளிடுவான். இப்ப இன்னொரு பக்கம் அப்படியே தள்ளி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருப்பான். அப்படி நடந்து போறப்ப கீழே இந்த வேலியில இருந்து நிறைய சத்தங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும் அவனுக்கு. கீழே இருக்கிறவங்க எல்லாரும் sleeping dragon of Shaanxi, third young master Jin Taekyung, Jin Taekyung அப்படின்னு எல்லா பக்கமும் கரகோஷங்களை எழுப்பிக்கிட்டு இருப்பாங்க. இந்த சத்தம் அவனுக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன் அப்படின்னா அவன் இந்த ஸ்லீப்பிங் டிராகன் ஆஃப் ஷாங்ஸின்ற பேரையே ரொம்ப ரொம்ப அனாயிங்கா நினைக்கிறான். இப்படி ஒரு பேர் வந்திருக்கவே கூடாது. அவன் மொத்த பிளான்லையுமே ஒரே ஒரு பிரச்சனை வந்தது இவன் மட்டும்தான். இந்த ஒரு பிரச்சனையே இந்த மொத்த பிளானையுமே சொதப்ப வச்சிருச்சு. இவனை இங்கேயே கொன்றுலாமான்னு யோசிப்பான். திரும்பி இன்னொரு தடவை வந்து எட்டி பார்ப்பான். பார்த்துட்டு வேணாம், இன்னைக்கு இவனை விட்டுருவோம், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவன் நடந்து போயிடுவான். அப்படி போனதுக்கு அப்புறம் இப்ப நம்மளுக்கு இன்னொரு இடத்துல இருக்கிற ஒரு ஹோட்டலை காட்டுவாங்க. அந்த ஹோட்டல்ல ஒரு வயசானவர்கிட்ட ஒரு இந்த இந்த சுத்தி இருக்கிற நியூஸ் பத்தி எல்லாம் தெரிஞ்சு வச்சவங்க இருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு வயசானவர்கிட்ட அந்த போர்ல அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேட்கறதுக்காக நிறைய பேர் உட்கார்ந்துகிட்டு இருப்பாங்க. அவரும் சொல்றேன் சொல்றேன் இன்னும் நீங்க நிறைய காசு கொடுத்தீங்கன்னா நான் வேணா சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இவனுங்களும் கொஞ்சம் ஆவலோட காத்துக்கிட்டு இருப்பானுங்க. அப்போ உடனே அந்த டேபிள்ல ஒருத்தன் ஒரு ஒரு சில்வர் ஞாங்கியை எடுத்துட்டு வந்து அங்க வச்சுட்டு, இப்போ சொல்லுங்க, உண்மையிலே அங்கே என்னதான் நடந்துச்சு? நீங்க எதையும் மறைக்காம உண்மையை மட்டும்தான் என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்பான். ஸோ இந்த தொப்பி போட்ட ஆளு எதுக்காக இந்த மாதிரியான விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறான்றது இன்ன வரைக்கும் தெரியல. ஸோ இவனும் ஒரு குதிரையை எடுத்துட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டு இருப்பான். எல்லா பக்கமும் அவன் போற எல்லா பக்கமும் sleeping dragon of Shaanxi, sleeping dragon of Shaanxi, Jin ஃபேமிலிக்கு இவர் தான் முக்கியமான ஒரு ஹெல்ப்பை பண்ணி இவர்னால தான் அந்த போரே ஜெயிச்சாங்க அப்படின்னு எல்லா பக்கமும் இருக்கிற மக்களும் இவரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஸ்லீப்பிங் டிராகன் ஆஃப் ஷாங்ஷியை பத்தி சுத்தி இருக்கிறவங்க மக்கள் எல்லாரும், பொண்ணுங்கெல்லாம் வந்து அப்படியே வலிவாங்க, இன்னொரு பக்கம் வந்து வயசானவங்கெல்லாம் அவன் எவ்வளோ பெரிய ஆளு, அவன் ஒரு டிவைன் காட் அப்படின்பாங்க. குழந்தைங்க எல்லாரும் நான் ஸ்லீப்பிங் டிராகன் ஆஃப் ஷாங்ஷியா மாற போறேன் அப்படின்னு எல்லாரும் அவனை வந்து ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கிடுவாங்க. இந்த அளவுக்கு ஃபேமஸா ஒருத்தன் மாறிட்டான். சரி, அந்த ஸ்லீப்பிங் டிராகன் ஆஃப் ஷாங்ஷி யாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொப்பி போட்டவனும் கேட்பான். பார்த்தா அது வேற யாரும் கிடையாது, third young master of the Jin family of Taiyuan, அவர் தான் ஜின் டேக்யூங், இவர் தான் ஸ்லீப்பிங் டிராகன் ஆஃப் ஷாங்ஷி அப்படின்னு எல்லா பக்கமும் சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் கேட்ட உடனே அந்த தொப்பி போட்டவனுக்கு அப்படியே ரொம்ப கோவம் வரும். உடனே அவனும் அப்படியே அந்த ஜின் ஃபேமிலிக்கு போயிடுவான். அந்த என்ட்ரன்ஸுக்கு போன உடனே நம்ம ஹியூக் மூஜின் வந்து அவனை தடுத்துட்டு, முதல்ல யார் நீங்க? நான் தான் இந்த ஜின் ஃபேமிலியோட கேட் கீப்பரா இருக்கேன், நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க, யாருன்றதை என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும். ஏன்னா நான் ஸ்லீப்பிங் டிராகன் ஆஃப் ஷாங்ஷியோட ரைட் ஹேண்ட் மேன் அப்படின்னு வேற அவனை அவனே பெருமையா சொல்லிக்கிடுவான் நம்ம ஹியூக் மூஜின்னு. அதை கேட்ட உடனே அவனுக்கு இன்னும் கோவம் வந்து இப்ப டோரை ஓப்பன் பண்ண போறியா இல்லையா அப்படின்னு கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருப்பான். இப்ப அதே நேரத்துல நம்ம ஜின்னு அவனோட ரூம்ல உட்காந்து அவனோட கேரக்டர் ப்ரொஃபைலை பார்த்துக்கிட்டு இருப்பான். ஸோ நம்ம ஜின் இப்ப லெவல் ஃபிஃப்டிக்கு வந்துட்டான். அது மட்டும் இல்லாம அவனோட ஃபேமும் ஆயிரத்துக்கு மேல போயிடுச்சு. ஏன் அவனுக்கு புதுசா ஒரு டைட்டிலும் கிடைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஷேம் ஆஃப் the Nobel அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் இருந்துச்சுல்ல, ஸோ அதாவது ஷேம் ஆஃப் the family அப்படின்னு, அந்த டைட்டிலும் இப்போ காணாம போயிடுச்சு. ஏன்னா நம்ம ஜின்னு தான் இப்போ அவன் ஃபேமிலிக்கே பெருமையா மாறிட்டான். ஸோ இப்போ இந்த ஸ்லீப்பிங் டிராகன் ஆஃப் ஷாங்ஷினா என்னன்றதை பார்ப்பான். அது மூலமா இவனோட ஸ்டாட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா அந்த டைட்டில் இருக்கிற வரைக்கும். ஸோ நம்ம ஜின்னுக்கு இது ஒரு நல்ல டைட்டில் தான். நம்ம ஜின்னும் யோசிப்பான், நல்ல வேலை நான் கரெக்டான முடிவெடுத்து இங்கே வந்தது நல்லதா போச்சு. அட்லீஸ்ட் ஒரு பி ரேங்க் ஹண்டர் இல்லை ஒரு ஏ ரேங்க் ஹண்டராவது மாறிட்டு தான் நான் இங்கேருந்து லாக் அவுட் பண்ணிக்கிட்டே வெளில போகணும் அப்படின்னு நம்ம ஜின்னு யோசிச்சுட்டு அப்படியே அவன் பாட்டுக்கு ஹாயா படுத்துக்கிட்டு இருப்பான். நம்ம ஜின்னை பொறுத்த வரைக்கும் அவன் ஸ்ட்ராங்காக மாறிட்டான், அது வரைக்கும் சந்தோஷம் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். இப்போ நம்ம ஜின்னு டக்குன்னு எந்திரிச்சு, இரு இரு ஏதோ ஒரு விஷயத்த மறந்துட்ட மாதிரியே தோணிக்கிட்டே இருக்கே, அது என்னது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பானா. டக்குன்னு நம்ம ஜின்னோட ரூமோட கதவு இருக்குல்ல, அதை உடச்சிக்கிட்டு யாரோ வருவாங்க. நம்ம ஜின்னு பார்த்துட்டு எவன்டா அவன் என் கதவே உடச்சிட்டு வர்றது அப்படின்னு பார்ப்பான். ஒரு பக்கம் இந்த தொப்பி போட்ட ஆளு, இன்னொரு பக்கம் நம்ம ஹியூக் மூஜின்னு. அதுவும் ஹியூக் மூஜினோட மூஞ்சியெல்லாம் வந்து நல்லா வீங்கி இருக்கும். உடனே ஹியூக் மூஜினை பார்த்து யார் இது அப்படின்னு கேட்பான். உடனே ஹியூக் மூஜின்னு உங்களுக்கு இவர் யாருன்னு தரலையா அப்படின்னோடனே, ஏண்டா நீ தான் கூட வந்திருக்க, அப்ப நீ தான் அறிமுகப்படுத்தி வைக்கணும், என்கிட்ட யாருன்னு தரலையான்னு கேட்டா நான் எப்படா தெரிய வரும், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். உடனே அந்த பக்கம் நம்ம தொப்பி போட்டவர் அவர் தொப்பியை கொஞ்சம் கொஞ்சமா கழட்ட ஆரம்பிப்பாரு. நம்ம ஜின்னும் பார்த்துட்டு பார்க்க வந்து கொஞ்சம் எங்காதான் தெரியுறான், ட்ரை மார்ஷியல் ஆர்ட்ஸும் ட்ரெயின் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன், கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆள் போல. சரி, இவன் கண்டிப்பா என்னை பத்தி கேள்விப்பட்டு என் கூட சண்டை போடலான்னு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். சரி சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீ சென்ஸை ஆக்டிவேட் பண்ணுவான். பார்த்தா அவனோட லெவல் என்ன அப்படின்றத பார்க்கவே முடியாது. ஐயோ கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளு தான் போல, கொஞ்சம் ஓவரா பேசிட்டோமோ சரின்னு சொல்லிட்டு அவன் பேர் என்னன்னு பார்த்தா ஜின் மூ கியூங் அப்படின்னு சொல்லி இருக்கும். இதை பார்த்த உடனே இந்த பேரை நான் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேனே அப்படின்னு தன்னோட மெமரிஸை அப்படியே பின்னாடி ஓட்டி பார்ப்பாரு நம்ம ஜின்னு. அப்பதான் நம்ம ஜின்னு இந்த இடத்துல இந்த ஹியூக் முஜின் கிட்ட அடி வாங்கிட்டு அவங்க அண்ணன் கூட ஒரு நாள் பேசிக்கிட்டு இருந்தால அந்த ஒரு மெமரி ஞாபகம் வரும். ஸோ அப்போ அவங்க அண்ணன் நம்ம ரெண்டாவது பிரதரோட பேரு ஜின் மூ மூக்கியூங்கு. அவன் இருபத்தஞ்சு வயசான ஆளு, ரொம்ப ரொம்ப ஜீனியஸான ஒரு ஆளு. அவன் இப்ப வேற இடத்துல இருக்கான், அதுவும் ஒரு மார்ஷல் ஸ்கூல்ல இருக்கான். ஸோ அவனை நான் பார்த்தே ஒரு மூணு வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணா சொல்லியிருப்பாரு. அப்போ உடனே நம்ம ஜின்னு கேட்டிருப்பான், நானும் அவரும் எப்படி ரொம்ப க்ளோஸோ அப்படின்னு. உடனே நான் அவங்க அண்ணனும் யோசிச்சு பார்த்துட்டு, நீயும் அவனுமா க்ளோஸாக இருந்தீங்களா? ஆ ஆமாம் ஆமாம் க்ளோஸாக தான் இருந்தீங்க, நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். நம்ம ஜின்னும் ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லி அப்போ யோசிச்சுருப்பான். இப்போ உடனே இவனை பார்த்துட்டு செகண்ட் பிரதர் நீங்களா அப்படின்னு நம்ம ஜின்முவை பார்த்து சொல்லுவான். உடனே இந்த ஜின்முவும் என்ன தம்பி எப்படி இருக்க, நீ என்னை மறந்துட்ட போல அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருப்பான். உடனே நம்ம ஜின்னும் அவருக்கு முன்னாடி கையை கொடுத்து நான் நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்பான். உடனே அவனும் கையை பிடிச்சிக்கிட்டு ஆ பரவாயில்ல, இருந்தாலும் எங்க பிரதர் நீ நீ என்கிட்ட பேசுற விதமே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம ஜின்னை பறக்க விட்டுருவான். பார்த்தா நம்ம ஜின்னு அப்படியே தலைகீழ இருப்பான். அந்த இடத்துல இருக்கும்போது தான் நம்ம ஜின்னுக்கே ஃபீல் ஆகும், ஐயோ நம்ம பறந்துகிட்டு இருக்கோமா அப்படின்னு. டக்குன்னு போயிட்டு ஜம்ப் பண்ணி எப்படியோ பேலன்ஸ் பண்ணி கீழே வந்து நின்றுவான். இப்போ நம்ம ஜின்னும் கேட்பான், நம்ம ரெண்டு பேரும் தான் ரொம்ப க்ளோஸ் ஆச்சே, அப்புறம் ஏன் இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு அந்த ஜின்முவும் யோசிச்சு பார்த்துட்டு, ஆமா ஆமா நம்ம க்ளோஸா தான் இருந்தோம், என்னோட கையும் உன்னோட உடம்பும் ரொம்ப க்ளோஸா இருந்துச்சு, அதுங்களை தான் பிரிக்கவே முடியாது, நீ என்னோட கைக்கு தான் வணக்கம் சொல்லணும் திரும்பி பார்த்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம ஜின்னும் ஆ சரி சரி வணக்கம் கை எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கைக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு டக்குன்னு அவங்க அண்ணாத்த சொன்னதை பத்தி யோசிச்சு பார்ப்பான். இந்த அண்ணாத்த பேச்சை நான் கேட்டிருக்கவே கூடாது, இந்த மாதிரி ஏதாவது குட்டையை குழப்புற ஆளு தான் இந்த ஆளு, தேவையே இல்லாம நாங்க ரெண்டு பேரும் க்ளோஸ்ன்னு சொல்லி பாரு ஒரு பைத்தியக்காரன் தொப்பி போட்டு வந்து என்னை அடிக்கிறதுக்காகவே வந்திருக்கான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே இந்த ஜின்மு திரும்பி நம்ம ஜின்னை பார்த்து சொல்லுவான், நீ ரொம்ப வளர்ந்துட்ட போல, இப்ப ஏன் முன்னாடியே நீ இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரொம்ப வேகமா நம்ம ஜின் பக்கத்துல வந்து நம்ம ஜின்னோட வயிற்றுலயே ஒரு பஞ்சு. நம்ம ஜின்மு அவனை அடிச்ச உடனே எப்படி இருக்கு உன்னோட பிரதரோட அந்த ஸ்பைசி ஃபிஸ்ட், இதை வாங்கி ரொம்ப நாளாச்சு போல அப்படின்னோடனே இது என்னடா பேருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு திரும்பியும் இந்த ஜின்முவை அடிக்கிறதுக்காக வருவான். ஆனா நம்ம ஜின்மு அவனோட அட்டாக்ல இருந்து விலகி திரும்பி நம்ம ஜின்னை அடிப்பான். திருப்பியும் நம்ம ஜின்னை போட்டு அடி அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருப்பான். நான் இன்னும் முடிக்கவே இல்லை, இனிமே தான் ஆரம்பிக்க போகுதுன்னு அடுத்த அடி அடிக்கும் போது நம்ம ஜின் அதை பிளாக் பண்ணிடுவா. இப்ப இந்த அடியை பிளாக் பண்ண உடனே நம்ம ஜின்னுக்கு நல்லாவே தெரிஞ்சு போயிடும் இந்த ஜின்முவோட ஸ்பீடும் பவரும் ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த ஒரு காரணத்தினாலேயே இந்த ஜின்முவை தடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இருந்தாலும் அவன் ஃபுல் பவர்ல சண்டை போடுற மாதிரி தெரியல. அப்ப வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இதெல்லாம் பண்றான், எந்த காரணத்துக்காக இதெல்லாம் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்முவை பார்த்து கேட்பான். உடனே நம்ம ஜின்மு, என் பிரதரோட ஆட்டிடியூட் எனக்கு பிடிக்கல, அதை மாத்துறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம ஜின்னை பார்த்து சொல்லுவான். உடனே நம்ம ஜின்னும், ஆ நீ என்னோட பிரதரா இருக்கலாம், அதுக்காக இந்த மாதிரி எவனாவது இந்த மாதிரி ஒரு சின்ன தம்பியை போட்டு அடிப்பானா அப்படின்னு மனசுக்குள்ளேயே அவனை திட்டிக்கிடுவான். இருந்தாலும் நீயே வந்து கேட்குறீல, அப்ப பாத்துருவோம் நீ எந்த அளவுக்கு டேலண்டட் அப்படின்றத சொல்லிட்டு டக்குன்னு தன்னோட எஜிலிட்டியில ஒரு டென் பாயிண்ட்ஸை போட்டுருவான். ஏன்னா அவன்கிட்ட ஒரு நூறு பாயிண்ட்ஸ் இருக்கும். அப்ப டக்குன்னு பத்து பாயிண்ட்ஸை போட்ட உடனே இப்ப நம்ம ஜின்னு சண்டை போடுறதுக்கு திரும்பி ரெடி ஆயிடுவான். இதை பார்த்துட்டு இந்த ஜின்மு கேட்பான், என்ன உன் அண்ணனே சண்டை போட போறியா, அவ்வளோ தைரியம் வந்துருச்சா அப்படின்னோனே, பாரு பாரு சண்டை போக போக உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லுவான் நம்ம ஜின்னு. இப்ப நம்ம ஜின்முவோட அட்டாக்கை பிளாக்லாம் பண்ண மாட்டான், கரெக்டா அந்த அட்டாக்ல இருந்து விலக்கிடுவான் நம்ம ஜின்னு. பாத்தியா என்னை குறைச்சி எடை போடக்கூடாது, நான் தான் ஸ்லீப்பிங் டிராகன் ஆஃப் ஷாங்ஷி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு அவனோட அண்ணனை பார்த்து சொல்லுவான். உடனே அந்த அண்ணன் ஜின்முவும் என்ன சொல்லுவான்னா, ஆஹா நானும் கேட்டேன் தான் ஸ்லீப்பிங் டிராகனா ஸ்லீப்பிங் டிராகன், நானும் அதை கேட்டேன், ஆனா என்னால அதை நம்ப முடியலையே அப்படின்னோடனே, பாத்தியா நீயே கேட்டிருக்க, கண்டிப்பா இன்னும் கொஞ்ச நாள்லயே நானும் உன் லெவலுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு அவனை பார்த்து சொல்லுவான். உடனே இந்த ஜின்மு, என்னது என் லெவலுக்கு வரப்போகுறியா, அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நினைக்கிறியா அப்படின்னோடனே, ஆ வாய்ப்பு இருக்கு, இப்ப இருந்தே ஆரம்பிக்க போறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பத்து பாயிண்ட்ஸை எஜிலிட்டியில போட்டு சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிருவான். இப்ப நம்ம ஜின்மு நம்ம ஜின்னை பார்த்து சொல்லுவான், சரி அடுத்த பதினஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் நீ என்னோட அட்டாக்ஸை தாக்கு பிடிச்சிட்டீன்னா நான் இனிமேல் உன்னை அண்ணன் கூப்பிடுறேன், நீ நீ வந்து என்னை தம்பின்னு கூப்பிடலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறதுக்காக வருவான். இப்ப இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது நம்ம ஜின்மு வந்து ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிப்பான். ஸோ ஒரு சுமார் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஜின்னுக்கு ஒரு பத்து வயசு இருக்கும்போது அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம ஜின்மு வந்து சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருப்பானா. ஏன்னா அவன் அப்பவே ஜீனியஸ் தானே. அப்ப இந்த ஹார்ஸ் ஸ்டான்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஹாஃப் சிட்டிங்ல உட்கார்ற மாதிரி உட்காரணும். ஸோ அப்படி உட்கார்றதுக்கு நம்ம ஜின்னு ஒரு சேர் எடுத்துட்டு வந்திருப்பானா. அது எடுத்துட்டு வந்ததுக்காகவே இந்த ஜின்மு அவன் தலையிலே கொட்டி இருப்பான். ஸோ அன்னையிலிருந்து தான் இந்த ஸ்பைசி ஃபிஸ்ட் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஹோட்டல்ல ஸ்லீப்பிங் டிராகன் ஆஃப் ஷாங்ஷி அப்படின்ற ஒரு பேரை கேட்ட உடனே நம்ம ஜின்முவுக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்தினால தான் நேராக வீட்டுக்கு வந்த உடனே நம்ம ஜின்னோட கதவை உடச்சிக்கிட்டு, அதாவது ரூமோட கதவை உடச்சிக்கிட்டு உள்ள வந்து இவன் அப்படிதான் என்னதான் பண்றான் அப்படின்னு பாக்குறதுக்காக வந்திருக்கான். ஆனா நம்ம ஜின்னு நம்ம ஜின்முவோட அந்த ஒரு அட்டாக்கை டாச் பண்ணிட்டான். இது அவனால நம்பவே முடியல. இதுக்கு முன்னாடி வெறும் பொண்ணுங்களுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டே இருந்தவன் இப்ப உண்மையிலே மார்ஷியல் ஆர்ட்ஸ் பின்னாடி ஓடுறான் அப்படின்றத அவனால உண்மையிலே நம்ப முடியல. இப்ப இந்த ஜின்னு கண்டிப்பா ஒரு பீக் ரேம்ல இருக்கிற மார்ஷியல் ஆர்டிஸ்டா இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா அட்லீஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் வாரியராவது இருப்பான். ஆனா எப்படி இவன் ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் வாரியரா மாறினான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஜின்முவுக்கே தெரியல. ஏன்னா இவன் அவன் சின்ன வயசுல வளர்றதுக்கான எல்லா வாய்ப்பையுமே இழந்துட்டான். அந்த சின்ன வயசெல்லாம் போயிடுச்சு. ஆனாலும் இந்த மூணு வருஷத்துல அவன் இவ்வளோ ஸ்ட்ராங்கா மாறி இருக்கானா, இது எப்படி பாசிபிள் அப்படின்னு இந்த ஜின்மு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஸோ இது எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா ஒரே ஒரு அட்டாக்கை நம்ம ஜின்னு அவனை நோக்கி கொடுப்பான். இந்த ஒரு அட்டாக்கை பிளாக் பண்ணிடுவான். உடனே நம்ம ஜின்னு சொல்லுவான், பாத்தியா நீ அந்த அட்டாக்கை பிளாக் பண்ணிட்ட, உன்னால அதை அவாய்ட் பண்ண முடியாதுன்னு தானே பிளாக் பண்ண, நான் தான் சொன்னேன்ல நான் இன்னும் கொஞ்ச நாள்லயே உன்னோட லெவலுக்கு வந்துருவேன்னு, இப்ப இருந்தே வர ஆரம்பிச்சிட்டேன் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். இதை பார்த்த உடனே இந்த ஜின்மோ அவனை பார்த்து கேட்பான், நீ அப்படி என்ன பண்ண, எதுவும் எலிக்சர் எதுவும் குடிச்சிட்டியா அப்படின்னு கேட்ட உடனே நம்ம ஜின்னு, ஆ அதை எதுக்கு நான் குடிக்க போறேன், அந்த மாதிரிலாம் நான் எதுவும் குடிக்கல, நான் தான் இவ்வளோ ஸ்ட்ராங்கா மாறி இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே நம்ம ஜின்னோ, நீ என்ன சொன்ன, பதினஞ்சு நிமிஷம் மட்டும் உன்னோட அட்டாக்கை தாக்கு பிடிச்சிட்டா நீ வந்து எனக்கு தம்பியா மாறிடுவேன் தானே சொன்ன, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே மூஜின் அப்படின்னு சொல்லி மூஜினை பார்த்து கேட்பான். நம்ம மூஜின்னு ஒரு ஓரமா மூலையில உட்காந்துக்கிட்டு பயந்துகிட்டு இருப்பாரு. அவரை பார்த்து கேட்ட உடனே நம்ம மூஜினும் ஆமா அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்றவானா. டக்குன்னு இந்த அண்ணன் ஜின்னு இப்படியே பக்கம் அப்படியே திரும்பி பார்ப்பான் கோவமா. இந்த அவனை பார்த்த உடனே நம்ம மூஜின் பயந்து போய் இல்ல இல்ல மேபி நான் தப்பா கூட இருக்கலாம், பதினஞ்சு நிமிஷம் ஆகலன்னு நினைக்கிறேன்னு சொல்லிடுவான். இப்ப நம்ம ஜின்முவும் அவனோட கீயை இன்னும் ரைஸ் பண்ண ஆரம்பிப்பான். இப்ப நம்ம ஜின்னு இதை பார்த்த உடனே அவனோட ரூமே உடையுமா. அதை பார்த்துட்டு ஐயோ இவன் என்ன இப்படி பண்றான் அப்படின்னு சொல்லி அவனை பார்ப்பானா. பார்த்தா அவன் ரொம்ப அப்படியே கோவமா வருவான். அவனை பார்த்த உடனே சீனியர் பிரதர் என்ன மன்னிச்சிருங்க, இதெல்லாம் போதும் நான் நினைக்கிறேன் அப்படின்னு இந்த ஜோஜோல வர மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி மன்னிப்பு கேட்பான். உடனே அதை கேட்டுட்டு இந்த ஜின்மோ ஆ அப்படி சொன்னா எப்படி, இப்பதானே எல்லாமே ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னை பார்த்து சொல்லுவான். உடனே நம்ம ஜின்னு அச்சச்சோ அவ்வளவுதான் நம்மளுக்கு கதை அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பானா. இந்த வீடே அதிர ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய அப்ப ஒரு அட்டாக்கே அங்க போயிட்டு இருக்கோம், ஒரு பெரிய சண்டை. ஸோ இப்போ இந்த சத்தத்தை எல்லாத்தையும் கேட்டுட்டு நம்ம ஜின்னோட அண்ணாத்தா இங்கே வேக வேகமாக ஓடி வருவார் வீப்பெங்கோட. அங்கே வந்து பார்த்தா அந்த பில்டிங்கே இருக்காது, வெறுமனேன்னு அந்த அப்படியே உடஞ்சு போன இது மட்டும் தான் இருக்கும். அதை பார்த்துட்டு ஐயோ என் பிரதர் போயிட்டியா அப்படின்னு அவங்க தம்பியை நினைச்சு அழுவாரா. உடனே நம்ம ஜின்மோ அந்த ஜின்னை எடுத்துட்டு வந்து தூக்கி போட்டுட்டு இவன் என்ன சாகல உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி தூக்கி போடுவான். இப்ப ஆஹா என் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாரு. உடனே இந்த ஜின்மோ அந்த பில்டிங்கை பார்த்துட்டு இவன் சாகல, ஆனா உள்ள ஒருத்தன் மாட்டிக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன், அவன் செத்துருப்பான் இனி யாரும் அப்படின்னு சொல்லுவான். அது வேற யாரும் கிடையாது, நம்ம மூஜின் தான். நம்ம மூஜின் பய பயவைக்கு உள்ளேயே மாட்டிக்கிச்சு போல. அது உடனே ஐயோ அவன் செத்துட்டானா அப்படின்னு சுத்தி இருக்கவங்களாம் வரும்போது வேகமா அப்படியே வெளில எந்திரிச்சு வந்து நான் இன்னும் சாகல அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஸோ நம்ம மூஜினும் உயிரோட தான் இருக்கான். ஆனா இப்ப ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய நிலைமையில தான் இருக்கானுங்க. இப்ப நம்ம ஜின்னு திரும்பி இன்ஃபார்மரிக்கே வந்துட்டான். ஸோ வந்துட்டு அவன் பாட்டுக்கு சை திரும்பி நான் வந்துட்டேனா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இந்த ஜின் மியூக்குக்கு கருணையே இல்லை, அவன் தம்பின்னு கூட பார்க்காம இப்படி போட்டு அடிச்சிருக்கானே அப்படின்னு அந்த ஜின் மியூக்குங்க திட்டிக்கிட்டு இருப்பான். அப்ப போர்வைக்குள்ள ஏதோ ஒரு நடமாட்டம் தெரியும். என்னது இது, ஏதோ ஒண்ணு என் காலுக்கிட்ட ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி போர்வையை தூக்கிட்டு பார்த்தா உள்ள நம்ம சியோவுல் இருக்குல்ல, அது உள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கும். ஏமா என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அந்த சியோவுல் பண்ண பார்த்து கேட்பானா. உடனே அந்த பொண்ணு நான் ஒளிஞ்சிருக்கேன், என் அண்ணன் நான் என்னை எங்க இருக்கேன்னு தெரியாம தேடிக்கிட்டு இருக்கான், சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். உடனே நம்ம ஜின்னும் அப்படியே வெளில பார்ப்பான். ஓஹோ இதுக்கு தான் ரொம்ப நேரமா அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கானா, ஏன்பா தம்பி உள்ள வாப்பா அப்படின்னு நம்ம சியோச்சியோனா கூப்பிடுவான். நம்ம சியோச்சியோனும் உள்ள வந்துட்டு ஆ சேவியர் எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி உள்ள வந்துருவான். உடனே இந்த பொண்ணு ஆ எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லுமா. உடனே நம்ம ஜின்னும் ஆ லைஃப்னா நிறைய துரோகங்கள் இருக்க தான் செய்யும், போக போக பழகிக்கோ அப்படின்றவான். இப்போ உடனே அவன் இருக்கான்ல அந்த சியோச்சியோன், அவன் உங்க உடம்பு எப்படி இருக்கு, உங்களுக்கு எல்லாம் பரவாயில்லையா அப்படின்னு கேட்பான். உடனே நம்ம ஜின்னு யோசிப்பான், எனக்கு அடிப்பட்டது பத்தி இவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு, ஓஹோ அப்ப வெளில ரூமர்ஸ் பரவி இருக்கு, சரி சரி அப்படின்னா வெளில இருக்க மக்கள்லாம் என்னதான் சொல்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம்னு நம்ம சியோச்சியோட பார்த்து கேட்பான். உடனே இந்த சியோச்சியோனு ரொம்ப கோவப்பட்டு என்கிட்ட அவரை பத்தி பேசாதீங்க, நான் ரொம்ப ரொம்ப கோவமா இருக்கேன், என் என் கையில மட்டும் அவன் கிடைச்சானா நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படி இப்படின்னு ரொம்ப கோவப்படுவான். உடனே நம்ம ஜின்னு இரு இருப்பா பொறுமையாயிரு, ஏன் இவ்வளோ கோவம், ஏன் அப்படி என்ன பண்ணிட்டா நீ இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன் அப்படின்னா நம்ம ஜின்னை அடிச்சது நம்ம ஜின்னோட அண்ணன் தான், இருந்தாலும் அவங்க அண்ணன் மேல இன்னொருத்தர் இவ்வளோ கோவப்படணுமா, இந்த மாதிரியான ரூமர்ஸ் தான் பரவிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும். உடனே நம்ம ஜின்னும் அப்படின்னா அவங்கள யாரும் தேடி போறாங்களா அந்த ஆளை அப்படின்னு கேட்க உடனே கேட்ட உடனே நான் அந்த சியோச்சியோன்னு சொல்லுவான், ஆமாமா நான் மட்டும் இப்போ இருந்தேன்னா உடனே ஒரு முப்பது பேர் நாற்பது பேரை கூட்டிட்டு அவனை தேடி தான் போக போறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சியோச்சியோன்னு சொல்லுவான். இது கேட்ட உடனே நம்ம ஜின்னும் அப்படியா பரவாயில்லையே, அப்படின்னா நானே இப்பவே கிளம்புறேன், போயிட்டு என் அண்ணனை பாக்குறேன், என் அண்ணன் எங்க இருக்காரு அப்படின்னு கேட்பான். அதாவது மொத அண்ணன். உடனே நம்ம சியோச்சியோன் என்ன சொல்லுவான்னா அவர் வந்துட்டு உங்க ரெண்டாவது அண்ணன் கூட இருக்காரு அப்படின்னு சொல்லுவான். உடனே நம்ம ஜின்னும் என்னது ஏன் ரெண்டாவது அண்ணன் கூடயா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஜின் மியூக்கியுங்க நம்ம ஜின் வீக்கியுங்க பாக்குறதுக்காக போயிருப்பான். அதாவது அவங்க மொத அண்ணாத்தைய பாக்குறதுக்காக நம்ம ஜின் மூ போயிருப்பான். அங்க போயிட்டு அவங்க அண்ணனும் பா உன்னை பார்த்து மூணு வருஷம் ஆச்சுல எப்படி இருக்கா அப்படின்ற மாதிரி அவன் பாட்டு கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருப்பான். இவனும் வந்துட்டு அதெல்லாம் விட்டு விட்டு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பானுங்க. உடனே இந்த வீக்கியுங்க வீப்பெங்க என்ன போனார் எங்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் மூ கேட்பான். உடனே இந்த ஜின் வீக்கியுங்க என்ன சொல்லுவாருன்னா வீப்பெங்க ஒரு முக்கியமான மிஷனுக்காக நான் அமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். சொன்ன உடனே இப்ப இந்த போர் நடந்துச்சுல அந்த எல்டர், அதாவது ஹெட் எல்டர், அவரை பத்தி இந்த ஜின் மியூ கேட்பான். இதை கேட்ட உடனே அவங்க அண்ணாத்தையும் சொல்லிடுவாரு, அவரு இது எல்லாத்தையும் ரொம்ப நாளா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு, கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடில இருந்தே பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஜின்முவுக்கு இன்ட்ரெஸ்ட் போயிட்டு முப்பது வருஷமா அவ்வளவு முன்னாடி பிளான் பண்ணவர் பத்தெல்லாம் எனக்கு தேவையில்ல, அந்த கதையை சொல்லாதன்னு இருப்பான். ஏன்னா இது எல்லாமே அவன் பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்ததா, அப்ப நடந்ததை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஸ்வாட் பிராக்டிஸை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவன் போயிருவான். இப்ப நம்மளுக்கு வீப்பெங்க தான் காட்டுவாங்க. நம்ம வீப்பெங்க இருக்கான்ல, ஒரு முப்பது பேரை கூப்பிட்டுட்டு அவன் பாட்டுக்கு ஏதோ ஒரு மிஷனுக்கு போயிருப்பான். அதுவும் எந்த மிஷன் தெரியுமா, நம்ம ஜின்னை உண்மையிலேயே வந்து உள்ள வந்து அடிச்சது யாரு அப்படின்னு தேடி போயிருக்கான். நம்ம எல்லாருக்குமே தெரியும் அது ஜின் மூணு. ஆனா இந்த நியூஸை வெளில தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக இதை அடிச்சது வேற யாரோ, அதுவும் நம்ம ஜின்னு தூங்கிக்கிட்டு இருக்கும் போது வந்து அடிச்சிட்டாங்க, அந்த இன்டர்வியூட தேடி தான் இப்ப இவங்க எல்லாரும் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிஷனுக்காக பப்ளிக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக இப்படி ஒன்னா பண்ணியிருக்கான். ஆனா நம்ம வீப்பெங்குக்கு அவன் வேற ஒரு மிஷன் கொடுத்துருக்கான். இந்த டார்க் ஹெவன்ஸ்னு ஒன்னை பத்தி இந்த ஃபர்ஸ்ட் எல்டர் சொன்னார்ல, அவனுங்க யாரு, அவன் உண்மையிலே யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நம்ம வீப்பெங்குக்கும் தெரியும் இது ஒரு தேவையே இல்லாத மிஷன் தான் அப்படின்னு. இருந்தாலும் அவனோட ஒரிஜினல் மிஷனை கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவனும் இந்த இன்டர்வியூட தேடுற மாதிரி அவனும் சும்மா சுத்திக்கிட்டு இருக்கான். உண்மையிலேயே இவங்க அண்ணாத்தை என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னா, இந்த ஒரு டைம்ல இந்த டார்க் ஹெவன்ஸ்க்கு எதிராக ஷாங்ஷில இருக்கிற எல்லா பெரிய லீடர்ஸையும் ஒன்னா சேர்த்து ஒரு ஃபேக்ஷன் ஆரம்பிக்க போறாரா அவரு. ஸோ இந்த டார்க் ஹெவன்ஸ் டார்க் ஹெவன்ஸ்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த மாதிரி ஒரு பிளான்ல தான் அவர் இருப்பாரு. இப்போ நம்மளுக்கு ஜின்னை காட்டுவாங்க. நம்ம ஜின்னு ஐம்பது பாயிண்ட்ஸ்க்கு மேல யூஸ் பண்ணியும் கூட நம்ம மூ மியூக்கியூங் கிட்ட தோத்து போயிட்டான். ஸோ அப்படின்னா அவன் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பான்னு யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்போ நம்ம ஜின்னுக்கு பக்கத்தில் அந்த பக்கம் ஹியூக் மியூஜின் படுத்திருப்பான்ல, அவனை பார்க்கறதுக்காக அந்த மெடிசனல் ஹாலோட லீடர் வந்திருப்பாரு. அவர் உடனே நீ மட்டும் இன்னொரு தடவை தப்பிச்சு போன உன்னோட பிளட் பாயிண்ட்ஸே நான் பிளாக் பண்ணி உன்னைய மொத்தமாக படுக்க வச்சிருவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அவனை மிரட்டிட்டு போவாரு. இப்போ இன்னொரு பக்கம் நம்ம ஜின்னை பார்த்துட்டு உன்னோட ட்ரெஸ்ஸை கழட்டு அப்படின்பாரு. நம்ம ஜின்னு கழட்ட மாட்டேன் அப்படின்னோடனே ஏதாவது பண்ண விரும்புறியா, இல்லைன்னா உனக்கும் அவ்வளோதான் அப்படின்னோடனே அவனு கழட்டிடுவான். பார்த்தா நம்ம ஜின்னு அந்த பேண்டேஜ்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் அவனோட பாடி நல்லாவே ரெக்கவர் ஆயிருக்கும். அதை பார்த்து அவரே ரொம்ப ஆச்சரியப்படுவாரு, எப்படி ஒருத்தனுக்கு இவ்வளோ சூப்பராக ரெக்கவர் ஆச்சு அப்படின்னு. உடனே அவரும் இதை பார்த்துட்டு சரி சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சிருவாரு. நம்ம ஜின்னும் கிளம்பி வந்துருவான். வந்ததுக்கப்புறம் நேராக அவன் இருந்த இடத்த போய் பார்ப்பான். பார்த்தா அந்த இடம் சுக்கு நூறா நொறுங்கி போயிருக்கும். இனிமேல் இங்கே தங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன்ட்ட போயிட்டு நான் தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும்னு கேட்பான். அவங்க அண்ணனும் இவனை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவான். வா வா இந்த இடம் ரொம்ப பெருசா இருக்கும்னு கூட்டிட்டு போவான். பெருசா இருக்குமா, அப்ப ட்ரைனிங் கிரவுண்ட்லாம் இருக்கான்னு கேட்கும்போது அதெல்லாம் இல்ல, ரெண்டு ட்ரைனிங் கிரவுண்ட் இருக்கு, பிரச்சனையே இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போவான். நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ரெண்டு ட்ரைனிங் கிரவுண்ட் இருந்தா தானே நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம ஷேர் பண்ணிக்கிறீங்க அப்படின்பா. நம்ம சின்னு ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இரு இரு ஷேர் பண்ணிக்கிருவோமா, அப்ப வேற யார் இங்க இருக்கா அப்படின்னோடனே, அதாவது இந்த இடம் ரொம்ப பெருசா இருக்குல்ல, ஒருத்தர்கிட்ட மட்டும் கொடுத்தா அது வேஸ்ட் இல்ல, அதனால நீங்க பிரதர்ஸ் ரெண்டு பேர் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போன உடனே ஜின் மியூக்கியூங் நாங்க வந்துட்டோம் அப்படின்பா. இப்பதான் நம்ம ஜின்னுக்கு அதிர்ச்சியா இருக்கும், என்னது மியூக்கியூங்கா, அவன் கூடயா தங்கணும் அப்படின்னு யோசிச்சு பார்ப்பான். நம்ம ஜின்னுக்கு ரெண்டு பிரதர்ஸ்மே ஒவ்வொரு துருவங்கள் மாதிரி இருக்கானுங்க. ஒருத்தன் அணைச்சே டார்ச்சர் பண்றான், இன்னொருத்தன் அடிச்சே டார்ச்சர் பண்றான். ஸோ நம்ம ஜின்னு எப்படி இவனுங்க கிட்ட இருந்து தட்டு தடுமாறி திக்கி திசை மாறி எப்படி அவன் தப்பிச்சு ஒரு வழியா ஸ்ட்ராங்கா மாறி அவனோட இடத்துக்கு போக போறான், அதாவது அவனோட ஒரிஜினல் உலகத்துக்கு போக போறான் அப்படின்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.